சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ம்
எப்படி இவ்வளோ ஐட்டம்ஸையும் நீங்க ஒரே ஆளே செஞ்சீங்க?
ம் செஞ்சது ஒரு ஆளுதான், ஆனா நான் செய்யல.
அப்புறம் யார் செஞ்சது?
இவ்ளோ ஐட்டத்தையும் செஞ்சது காவியா தான். ஏய் காவியா, இங்க வா, இங்க வா.
சொல்லு பிரியா.
ஜீவா, நீங்களே அவகிட்ட சொல்லுங்க, அவ சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஜீவா,
ஆ
சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்ல சொன்னா என்ன அப்படி பாக்குறீங்க?
ஆ சாப்பாடு நல்லா இருக்கு.
ம். அந்த மட்டன் எப்படி இருந்துச்சு?
ம், நல்லா இருக்கு.
சிக்கன்,
நல்லா இருக்கு.
Fish fry?
நல்லா இருக்கு.
பாத்தியா, எனக்கு தெரிஞ்சு ஜீவா இப்படி சாப்பிட்டு இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். அந்த அளவுக்கு நீ செஞ்ச எல்லாமே அவருக்கு பிடிச்சிருக்கு. இந்த வீட்ல இருக்கிற தேவி பெரியம்மா, மஞ்சு சித்தி எல்லாருமே எப்ப பார்த்தாலும் காவியாவை குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க. ஒரு காஃபி கூட போட தெரியாதுன்னு எவ்வளவு தடவை சொல்லிருக்காங்க தெரியுமா? ஆனா இன்னைக்கு அவங்க சொன்னத இவ பொய்யாக்கிட்டா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு காவியா. நீ இப்படி மாறினதுக்கு காரணம் பார்த்தியோட அன்பு மட்டும்தான். அதுதான் உன்னை இப்படி மாத்திருக்கு. ஏதோ 4 பேருக்கு சமைக்கணும்னு சமைச்சா இந்த டேஸ்ட் எல்லாம் வராது. நீ ரொம்ப ஆத்மார்த்தமா சமைச்சிருக்க, அதான் நீ செஞ்ச எல்லாமே இவ்ளோ டேஸ்டா இருக்கு. ஃபைனலி பார்த்தி உன் மனச ஜெயிச்சிட்டாரு. அதோட வெளிப்பாடுதான் இது.
நான் சொல்றது கரெக்ட் தானே? நீங்க சொல்லுங்க ஜீவா. பார்த்தி காவிய மனசை ஜெயிச்சிட்டாருல?
ஆமாங்க.
ம். கொஞ்சம் ரைஸ் போட்டு குழம்பு ஊத்திக்கிறீங்களா?
ஆ ஆ ம்.
ஜீவா ஜீவா, ஆம், அப்படியே வச்சுட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன். என்னடி?
ஒன்றும் இல்லை.
பிரியா, நானும் மேலே போகிறேன்.
ஆ ஹலோ, இங்க வாங்க வாங்க,
என்னங்க?
உட்காருங்க உட்காருங்க. நீங்க மட்டும் சாப்பிட்டு போறீங்க, எனக்கு பரிமாற மாட்டீங்களா?
சாரி.
என்ன பாக்குறீங்க? நாம சாப்பிட்ட இலையில சாப்பிடுறாளேனா? புருஷன் சாப்பிட்ட இலையில பொண்டாட்டி சாப்பிட்டா ரெண்டு பேருக்கும் இடையில நெருக்கம் அதிகமாகும்னு எங்க பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க. அதான். கிரேவி ஊத்துங்க.
ஃபர்ஸ்ட் டைம்ல? உங்களுக்கு மட்டும் இல்ல, பார்த்திபனுக்கும் இதான் ஃபர்ஸ்ட் டைம். அவரும் காவியோட சமையல இன்னைக்கு தான் சாப்பிட போறாரு. இது கூட நல்லா இருக்குல்ல?
எது?
இல்ல, முதல்ல உங்களுக்கு நான் பரிமாறினது, அதுக்கப்புறம் நீங்க எனக்கு பரிமாறுறது நல்லா இருக்கு.
சொல்லுங்க மகேஷ். ஆ, ஒரு நிமிஷம், மெட்டீரியல் லிஸ்ட்டு கொடுக்கணும், நான் சொல்லிட்டு வந்துடுறேன்.
நீங்க போங்க.
ஆ.
உண்மையிலேயே காவ்யா நல்லதா சமைச்சிருக்கா. ம்.
திரும்ப திரும்ப குழந்தை மாதிரி சொன்னதையே சொல்லிட்டு இருக்காத மஞ்சு. எப்ப எதை போய் செய்யணும், எது முக்கியம்னு கூட உனக்கு தெரியாதா? அந்த அளவுக்கு கூட உனக்கு அறிவில்ல? எம்மாடி, இன்னைக்கு என் மானமே போக இருந்தது, உன்னால என் கௌரவம் தப்பிச்சுது. ரொம்ப சந்தோஷம்மா.
காவியா இன்னைக்கு ஒரு நாள் தான் சமைச்சிருப்பா. இப்படி தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காங்க. அவ என்ன உங்களை விட நல்லா சமைச்சிட்டு போறாளா? இன்னைக்கு ஒரு நாள் தான் அவ சமைச்சிருப்பா. அதுக்கு என்னமோ இப்படி பந்தா காட்டுறாங்க.
ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? மஞ்சுமா, ரம்யா, வந்து சாப்பிடலையா? வா, வந்து சாப்பிடு.
எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம்.
என்ன மஞ்சு இப்படி சொல்ற? நீ போய் காவியா சமைச்சதை சாப்பிட்டா தானே நீ இவ்வளவு நாளா என்ன சமைச்சு கிழிச்சேங்கிறது புரியும். இவ்வளவு நாளா சமையல் அடி செஞ்ச, நல்ல வேலை இன்னைக்கு நீ சமைக்கல. கடவுளா பார்த்து உன்னை கோயிலுக்கு கூப்பிட்டுக்கிட்டான். இல்லைன்னா இப்படி ஒரு அருமையான சமையலை நாங்கள் எல்லாரும் மிஸ் பண்ணியிருப்போம்.
அது மட்டும் இல்லை, நீ சமைக்காததுனால காவியாக்குள்ள இருந்த டேலண்ட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ஓ, அப்ப நான் இத்தனை நாளா உங்களுக்கு சமைச்சு போட்டது நல்லா இல்லன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
மஞ்சுமா, சமையலுங்கிறது அன்போடையும் பரிவோடையும் பாசத்தோடையும் செய்யணும்டி. அப்போதாண்டி அது ருசிக்கும். அதை விட்டுவிட்டு இப்படி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு கோவத்தோடையும் வெறுப்போடையும் சமைச்சா சமையல் ருசிக்குமா? ருசிக்கவே ருசிக்காது, உடம்புக்கும் ஒத்துக்காது.
சித்தப்பா, நேத்து வந்தவன் சமைச்சிட்டானா இத்தனை வருஷம் சமைச்ச சித்திய குறை சொல்லிட்டு இருக்கீங்களா? மத்தவங்க தான் அவளை பாராட்டி சித்திய திட்டுறாங்கன்னா நீங்களும் அவங்கள திட்டிட்டு இருக்கீங்க. கட்டின பொண்டாட்டியை விட உங்களுக்கு அந்த காவியை தான் முக்கியமா போயிட்டாளா?
ரம்யாம்மா, திறமை யார்கிட்ட இருந்தா என்ன, அதை பாராட்டி அங்கீகரிக்க வேண்டியதானே நம்மளோட கடமை. அந்த வகையில் பார்த்தா உன் சித்தியோட சமையல்லாம் சமையலே இல்லை. ஆனா காவியோட சமையல் டாப் நாச். சீக்கிரம் சாப்பிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
சித்தப்பா,
பாத்தியாடி எப்படி பேசி அசிங்கப்படுத்திட்டு போறாருன்னு.
விடு சித்தி, அவர் எப்பவுமே அப்படிதானே. நீ எதையும் யோசிக்காத, விடு.
நல்லா பாத்து போ.
இந்த இடம் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க.
சமைச்சு போட்டா
மாப்ள, ஏதோ இந்த சீனரி பாருங்க, நல்லா இருக்குல்ல?
மாமா,
ஈஸியா இருக்கும்.
தம்பி எடுத்துக்கங்க.
நம்மளும் ஹாலிடேஸ் போகணும் மாமா. ரொம்ப நாளாச்சு மாமா. ஃபேமிலியா கொஞ்சம் வெளியில போகணும் மாமா.
என்னங்க காஃபி?
ஆமா ஆமா.
அவ்வளோதான்.
தேங்க்ஸ்மா. பார்வதி, எங்க இந்த பார்த்தி பையில காணோம்?
ஏங்க, நானும் அவனை தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தேன். மதியம் சாப்பிட வருவான்னு பார்த்தா இவ்வளவு நேரம் ஆகியும் அவன் வரவே இல்லையே. டேய்
மாப்பிளை வா மாப்பிளை.
மா
ஏய் வாடா, வா வா வா.
என்ன மாப்பிள, வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஒரு வழியாக முடிஞ்சது.
என்னடா இன்னைக்கு வழக்கத்தை விட லேட்டு?
அது இல்லைப்பா, சம்பளம் பட்டுவாடாலாம்.
ஏண்டா இந்த செட்டில்மெண்ட்டு பணப்பட்டுவாடா இதுக்கெல்லாம் நீ இந்த நிலைமையில போய் ஆகணுமாடா?
ஆ
அதான் டிஜிட்டல்ல 1008 வழி இருக்குல்ல, அதுல செய்யலாம் இல்லடா.
பா, வீட்லேயே இருந்தால் போர் அடிக்குது, அதான்.
சரி, என்னமோ பண்ணிட்டு போ. டேய், சாப்பிட்டியா?
இல்லைப்பா, இனிமே தான்.
நல்ல வேளை, உனக்காக வீட்டில் ஒரு அற்புதமான விருந்து காத்துக்கிட்டு இருக்குடா. போ, அது ஒரு புடி புடி.
ஸ்பெஷல் விருந்தா? என்ன?
அதை சாப்பிட்டவங்க அத்தனை பேரும் பிரமிச்சு போயிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் கூட சமைக்க முடியுமான்னு ஆச்சரியத்துல இருக்காங்கடா.
என்னப்பா பில்டப்லாம் பயங்கர ஜாஸ்தியாக இருக்கு. என்ன விருந்து, எதுக்கு, ஒன்றும் புரியல.
மாப்பிள, இன்னைக்கு சமைச்சது யார் தெரியுமா? I will tell you surprise.
மாமா, நீங்களா மாமா?
டேய், நான் சமைச்சிருந்தேன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஒரேடியா நான் இல்லடா
அதானே.
சொல்லிட்டா. காவ்யா.
ம்
காவியாவா? என்ன மாமா சொல்றீங்க? காவியா சமைச்சாளா? அவ கிச்சன் பக்கமே வர மாட்டாளே, அவ எப்படி சமையல்லாம்? சும்மா இருங்க மாமா.
டேய், நாங்களும் அப்படிதான்டா நினைச்சோம். ஆனா இன்னைக்கு என்னமோ அவளுக்கு சமைக்கணும்னு தோணி இருக்கு.
ம்
அதனால கிச்சனுக்குள்ள போய் நான்வெஜ்ல இருக்கிற எல்லா வெரைட்டியும் விதவிதமா செஞ்சுட்டா.
அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா நம்புற மாதிரியே இல்லையே.
ஏண்டா அப்ப நாங்க என்ன பொய்யா சொல்றோம்? நிஜமா தான்டா சொல்றோம்.
இல்லை,
மகேந்திரனும் அவன் ஃபேமிலியும் வந்தாங்க, காவியா சமைச்சதை சாப்பிட்டாங்க, அவ்வளவுதான். அவளுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிற அளவுக்கு ரெடி ஆயிட்டாங்கன்னா பாத்துக்கயேன்.
என்னப்பா சொல்றீங்க?
இது நாள் வரைக்கும் காவியா சமைக்கவே இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல? இனிமே நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம். ஒரு டீ கூட போட்டு கொடுத்ததில்ல, அவ என்னைக்கே சமைச்சு கொடுப்பாளோன்னு ஏக்கமா பேசிட்டு இருந்தீங்கல்ல? அந்த ஏக்கத்தை அவ டேலி பண்ணிட்டா. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, அவ என்னை விட நல்லா சமைப்பா. என்ன படிக்கிறதால அவளால சமைக்க முடியல. இன்னைக்கு சமைச்சிருக்கா, போய் சாப்பிட்டு பாருங்க. நான் சொன்னது எவ்வளவு உண்மைன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமா மாமா, காவியா அக்கா சூப்பரா சமைச்சிருந்தாங்க. அந்த டேஸ்ட் இன்னும் என் கையில அப்படியே இருக்குது.
அப்படியா?
ம்.
என்னமோ எல்லாருமே சொல்றீங்க, ஃபர்ஸ்ட் டைம் சமைச்சிருக்கா. கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருக்கு. அதையும் தாண்டி நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவள் சமையலை பற்றி புகழும்போது எனக்கும் லைட்டாக பசிக்குது. நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
விடாத, பசி அடங்குறதுக்கு முன்னாடி டக்குன்னு போய் சாப்பாடு ஒரு புடி பிடிச்சிட்டு வந்துரு போ. அம்மாடி பிரியா, காவியாவை கூப்பிட்டு வார்த்தைக்கு சாப்பாடு வைக்க சொல்லு.
ஆ, இந்தா.
ஏய், சாப்பிட்டு சீக்கிரமா வந்து அவளுக்கான ரசிகர் மன்றத்துல நீயும் உறுப்பினரை சேர்ந்துக்க.
ஆ, இதோ.
வா.
இவனை சும்மாவே கையில பிடிக்க முடியாது. காவியா சமைச்சது சாப்பிட்டுட்டான்னா அவ்வளவுதான். என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியலையே. இவங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கு கடவுள்கிட்ட வழி கேட்டா இவங்களை ஒண்ணு சேர்க்கிற சந்தர்ப்பத்தை கடவுள் உருவாக்குறாரே. ஒரே குழப்பமா இருக்கு.
எங்க சாப்பாடு? எங்க சாப்பாடு? இதோ இருக்கு. காவியாவோட சமையல பயங்கரமா புகழ்றாங்க. அந்த அளவுக்கு என்ன சமைச்சிருப்பா? ஸ்மெல்ல வச்சு கண்டுபிடிப்போம். என்னடா அது? பீஸே காணும், தோல் மட்டும் கிடக்கு, வெங்காயம் தான் மிச்சம். என்னது ஒன்னுத்துலையும் காணும். எல்லா ஐட்டத்தையும் வழிச்சு முழுங்கிட்டு வெறும் சட்டியை நமக்கு வச்சிருக்காங்க.
ம்
என்ன காவி அது? எல்லாரும் உன் சமையலை சாப்பிட்டு ஆஹா ஓஹோன்னு புகழ்றாங்க.
ம்
நான் உன் சமையலை டேஸ்ட் பண்ணலான்னு வந்தா டப்பாலாம் காலியா இருக்கு.
எல்லாரும் மிச்சம் வைக்காம சாப்பிட்டாங்க. இதுக்கு என்ன பண்ண முடியும்?
முதல்ல இந்த வீட்டில் நீ சமைச்சிருக்க, என்னை சாப்பிட வர சொல்லி ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
நீங்க எப்பவும் போல வெளியே சாப்பிடுவீங்கன்னு நினைச்சேன்.
இந்த பாரு, வீட்டில் இருக்கிற எல்லாருமே உன் சமையலை புகழ்றாங்க. ஒரு சாம்பிளுக்காவது கொஞ்சோண்டு இந்த தமா துண்டு எடுத்து வச்சிருக்கலாம்ல.
ஐயோ.
நான் பாட்டுக்கு சும்மா இருந்தேன். என்ன வேற சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொரிஞ்சு விட்டாங்க. நீ வேற எதுவுமே இல்லைங்கிற.
ம்
சரி, என்ன பண்றது? அப்படியே சோகமா போய் அங்க இருக்கிற தண்ணியை குடிச்சிட்டு போய் படுத்துக்கிறேன்.
ஓகே,
ஓகேவா?
போய் உட்காருங்க.
உட்கார. ஓ, அந்த ஓகே ஓகே, உக்காரு. உக்காந்து சாப்பிடதான் எதுவுமே இல்லையே.
சாப்பாடுலாம் தீந்து போச்சுதான். ஆனா உங்களுக்காக கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருக்கேன். ம் ம்
எங்க எங்க எங்க? ஐயோ, பொண்டாட்டினா பொண்டாட்டி தான். I love you பொண்டாட்டி.
சாப்பாடுலாம் இல்ல, போயிருங்க.
ஐயோ, என்ன ஏதோ தெரியாம ஃப்ளோல
விட்டா ஓவரா பேசுறீங்க. போனா போதுன்னு சாப்பாடு எடுத்து வச்சா பொண்டாட்டி அது இதுன்னு வெறுப்பேத்திட்டு இருக்கீங்களா?
நான் என்ன கெட்ட வார்த்தையை சொன்னேன்? எதுக்கு நீ இவ்வளோ பொங்குற? சரி விடு, முறையாத.
இப்பெல்லாம் பேசிட்டு இருந்தீங்கன்னா சாப்பாடு தரமாட்டேன்.
பேசல பேசலையே. சாப்பிட போறோம் சாப்பிட போறோம்.
ம்
நான் அங்கே போய் உட்கார்றேன், வெயிட் பண்ணுவேன்.
ம்
நீ சமைச்சதெல்லாம் எடுத்துட்டு வா.
ம்.
போறேன்.
இங்கே வச்சிரு.
ஒரு இலை கூட எப்படி போடணும்னு தெரியாதா?
ஏன் ஐஏஎஸ் கோச்சிங்கில் இலை எப்படிலாம் போகணும் கூட சொல்லித் தராங்களா?
இதெல்லாம் பேசிக்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
தண்ணியாச்சும் தெளிக்க தெரியுமா?
ஆ, அதெல்லாம் நல்லா தெளிப்போம், எடுத்துட்டு வாங்க. அது கூட நீ போய் மற்ற எடுத்துட்டு வா. இன்ஜினியரிங்கில் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, கரெக்டாக பண்ணுவோம்ல. போடு போடு போடு, நிறைய போடு. இன்னும் போடு, இன்னும் போடு, இடம் இருக்குல்ல. இந்த வை. பா
என்ன?
என்னால நம்பவே முடியல காவியா, நீ அதெல்லாம் செஞ்ச? இல்லை ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி பின்னாடி வழியாக எடுத்துட்டு வந்துட்டியா?
நான் தான் செஞ்சேன்.
அப்படியா?
சாப்பிடுங்க.
அதெல்லாம் கனவா நிஜமானு கூட தெரியல. ஒரு காப்பி போட கூட கிச்சன் பக்கம் போகாத நீ இன்னைக்கு பல வெரைட்டி சமைச்சிருக்க. எதுக்கு நிக்கிற? உட்கார் உட்கார். ஆ சூப்பர்.